குன்னத்தூர் ஊத்துக்குளி ரோட்டில் PPY city மணமகள் மன்ற பெயரில் சட்டவிரோதமாக மது விற்பனை. திமுக நகர செயலாளர் சென்னியப்பன் பார்ட்னர் என்பதால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயக்கம். அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் ஆவேசம். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் ஊத்துக்குளி ரோட்டில் உள்ள PPY city club மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் செயல்படும் கிளப்பில் அரசு மதுபான கடை போல் வர்த்தக நோக்கில் மதுபான விற்பனை ஜோராக நடைபெற்று வருகிறது. குன்னத்தூர் நகர திமுக செயலாளர் சென்னியப்பன் பங்குதாரராக கிளப்பில் இருப்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டி வருகிறார்கள். மணமகிழ் மன்ற விதிமுறைப்படி உறுப்பினர்களுக்கு மட்டுமே மது அருந்து மதுபானம் டேபிளில் வழங்கப்பட வேண்டும். ஆனால் முக்கியமான விதியை மீறி காலை 11 மணி முதல் குவார்ட்டர் பாட்டில்கள் குடிமகன்களுக்கு பார்சலாக விற்கப்பட்டு வருகிறது. மேலும் கிளப்பிலிருந்து மதுபானம் அருந்துவதற்கு தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் டம்ளர் மட்டுமே மது அருந்த கொடுக்கிறார்கள். கிளப்பில் கண்ணாடி டம்ளர் இருந்தும் கண்ணாடி டம்ளர் தர மறுக்கிறார்கள். காரணம், கண்ணாடி டம்ளர் உடைந்தால் சேதம் அதிகம், பிளாஸ்டிக் டம்ளர் என்றால் விலை குறைவு என்ற குறுகிய மனப்பான்மையில் செயல்படுகிறார்கள். மேலும் குன்னத்தூர் பேரூராட்சி எல்லையில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் டம்ளர் பயன்படுத்துவதை அதிகப்படுத்தி வருகிறார்கள். இதுகுறித்து மதுப்பிரியர்கள் கேள்வி எழுப்பினால் பிளாஸ்டிக் டம்ளரில்தான் மது அருந்த வேண்டும், இல்லை என்றால் வெளியே போ என்று மிரட்டல் விடுகிறார்கள். உண்மையில் கண்ணாடி டம்ளர் தர மறுப்பது பாதுகாப்பு காரணமா அல்லது குன்னத்தூரில் செயல்படும் சாதிய பாகுபாடாக என தெரியவில்லை. சமூக நீதி பேசும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கட்சியின் நகர செயலாளர் சென்னியப்பன் பங்குதாரராக உள்ள கிளப்பில் இந்த சாதிய பாகுபாடு என்றால் சுற்றுப்பகுதியில் எப்படி இருக்கும்? PPY club சுகாதாரமற்ற முறையில் அருவருக்கத்தக்க வகையில் பூனைக்குட்டிகள் விளையாடும் காட்சி சர்வசாதாரணமாக காண முடிகிறது. சைடிஷ் இலவசம் என்பதால் அழுகிப்போன பழங்கள், கெட்டுப்போன உணவு பதார்த்தங்கள் சப்ளை செய்யப்படுகிறது. இதனை சாப்பிடும் மதுப்பிரியர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு தான் செல்ல வேண்டும். மேலும் குன்னத்தூர் ஊத்துக்குளி மாநில நெடுஞ்சாலை அருகே சிட்டி கிளப் மணமகிழ் மன்றம் செயல்படுவதால் அப்பகுதியில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது. மேலும் திமுக நகர செயலாளர் சென்னியப்பன் தனது செல்வாக்கால் PPY club அருகே விபத்து ஏற்படாத வண்ணம் சில வாரங்களுக்கு முன் தன்னிச்சையாக பேரிகார்டு வைத்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினார். பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு பேரிகார்டு அப்புறப்படுத்தப்பட்டது.
மேலும் குன்னத்தூர் ஊத்துக்குளி சாலை அருகே PPY கிளப்பில் மது அருந்திவிட்டு கண்மூடித்தனமாக சாலை விதிமுறைகளை மீறி ஒரு வழி பாதையில் பயணிப்பதும் கவனக்குறைவாக ரோட்டில் வந்து நிறுத்துவதும் என அடிக்கடி விபத்து ஏற்படுத்துகிறார்கள். இதனால் இப்பகுதி தினந்தோறும் விபத்து நடப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது என சுற்றுப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஆவேசத்துடன் தெரிவிக்கிறார்கள். பொதுமக்களுக்கு அடிப்படை உரிமைகளை கிடைக்க உதவி செய்ய வேண்டிய திமுக நகர செயலாளர் சென்னியப்பன் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கில் பொதுமக்களுக்கு பல்வேறு இடையூறு ஏற்படுத்தி அரசின் விதிமுறைகளை காற்றில் பறக்கவிட்டு தைரியமாக செயல்படுவது வரும் தேர்தலில் திமுகவுக்கு எதிராக எதிரொலிக்கும் என உடன்பிறப்புகள் வருத்தத்துடன் தெரிவிக்கிறார்கள். திருப்பூர் மாவட்ட கலால் அதிகாரி அதிரடியாக ஆய்வு செய்து விதிமுறைகள் மீறி செயல்படும் PPY city club மணமகிழ் மன்றத்திற்கு சீல் வைப்பாரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.